வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா புது பிஎஃப் விதிகள் வந்தாச்சு. இனி உமாங் ஆப் மூலியமாக தான் வந்து யூஏஎன் ஆக்டிவேட் பண்ண முடியும். அதுக்கான பார்ட் டூ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் மூலியமாக இபிஎஃப்ஓ வந்து என்ன உறுப்பினர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது நிறுவனத்தை சேர்ந்த இல்லாமல் இருக்கிறவங்க அனைத்து பேருமே யூஏஎன்ஐ வந்து தாங்களாகவே உருவாக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா கம்பெனி மூலியமாக இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களோட யூஏஎன்னை வந்து அவங்களே உருவாக்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிழைகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தாலும் மற்றும் இது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த உமாங் ஆப் மூலியமாகவே அப்டேட் பண்ணிக்கலாம். இது முற்றிலும் டிஜிட்டல் மையமாக கொண்டு வரப்பட்டது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து கட்டாய ஆதார் அங்கீகாரத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச தொழிலாளர்கள் மற்ற சர்வதேசத்தில் இருக்கிற தொழிலாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உமாங் ஆப் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் செயல்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. உமாங் என்பது பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இந்தியா முன் முன்முயற்சியான கீழ் மத்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு பல்துறை மொ மொபைல் செயலியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ தவிர பல அரசு துறைகளில் சேவைகளும் இந்த செயலி மூலம் ஒரே இடத்தில் கிடைக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு இபிஎஃப் உறுப்பினராக இருந்தால் இந்த செயலி உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு அப்டேட்டு எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த உமாங் ஆப்லேயே கொண்டு வந்திருக்காங்க. அதில் நீங்கள் அனைத்து அப்டேட்டு மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து நீங்கள் இதிலே சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இபிஎஃப்ஓவின் புதிய விதிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அது என்னங்கிறத அடுத்த பார்ட், அதாவது பார்ட் த்ரீ வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.